வாக்கு எண்ணிக்கை மையம், நான் வந்து ஒரு மாநில கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறேன். எல்லா இடத்தையும் மானிட்டர் பண்ண, எல்லா இடத்தையும் பார்க்கணும். வாக்கு எண்ணிக்கை மைய மையத்துக்குள்ள பொதுமக்கள் இருக்கிறாங்களா? கோயம்புத்தூர் பொதுமக்களை வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ள விடுறீங்களா? வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ள இருப்பது கட்சி முகவர்கள். மூன்று கட்சியினுடைய முகவர்கள் இருக்கிற இடத்துல அது எப்படி பொதுமக்கள் கோவப்படுறாங்க? அது எப்படி பொதுமக்களுக்கு கோவம் வரும்? அது எப்படி பொதுமக்கள் பொதுமக்கள் வாக்கு எண்ணிக்கைக்குள்ள யாராச்சும் பார்த்தீங்களா? பொதுமக்கள் அலோவ் பண்றாங்களா? ஜிசிடி கேட்டுக்குள்ள யாராச்சும் கோயம்புத்தூர் பொதுமக்களை பார்த்தீங்கன்னா, பொதுமக்களை எங்கே சந்திக்க வேண்டுமோ பொதுமக்களுக்கு அங்க சந்திக்கிறோம். வாக்கு எண்ணை மையத்துக்குள்ள பொதுமக்களே அலோவ் பண்ண மாட்டாங்க. அலோவ் பண்றது மீடியாவும் முகவரும். அப்ப யாரு கோவம் நீங்க சொல்லுங்க.
இல்ல, ஒரு வேட்பாளரா எல்லா வேட்பாளரும் களத்துல இருந்தாங்க.
நான் கேட்கிறேன், அவரு கேட்ட கேள்வி நான் கேட்கிறேன், யாரு கோவஞ்சு?
இல்ல ஒரு
அது முகவர்களும் கட்சி முகவர்களும் மீடியா நண்பர்களும் இருக்க இடம். அங்க என்ன வேலைன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல ஒரு வேட்பாளரா
பொதுமக்களை எங்க சந்திக்கணுமோ அங்க சந்திக்கிறோம்.
ஒரு வேட்பாளரா எல்லா எல்லாருமே களத்துல இருந்தாங்க, நீங்க மட்டும் அங்க இல்ல அப்படின்றதா கேள்வி.
அடுத்துங்கண்ணா, வேட்பாளர் எங்க இருக்க வேண்டிய அங்க இருக்கிறானே, ஏன் அதே இடத்துல வேட்பாளர் வேற இடத்துல இருக்கக்கூடாதா? வேட்பாளர் வேற இடத்துல பேசக்கூடாதா? அதே ஊர்ல இன்னொரு பணி செய்யக்கூடாதா? ஏன் வாக்கு எண்ணிக்கிற அன்னைக்கு வேட்பாளர் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ள உட்காரணும்னு ரூல் இருக்கா? அல்ல ஓட்டு போட்டுட்டு வேட்பாளர் ஓட்டு போட்ட மையத்துக்குள்ளேயே சேர் போட்டு உட்காரணும்னு ரூல் இருக்கா? எலெக்ஷன் கமிஷன் அந்த மாதிரி ரூல் இருந்தா சொல்லுங்க.
தேர்தல் களத்துல நீங்க ஒரு மேனிஃபெஸ்டோ ரிலீஸ் பண்ணீங்க இல்லையா? அந்த மேனிஃபெஸ்டோல அதுல இப்ப அதுக்கான காரியங்கள் செய்வீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
செய்வதற்காக தானே கொடுத்துருக்கோங்கண்ணா. நீங்க ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இத்தனை காலமாக கோயம்புத்தூர்ல நடக்காததை நாங்கள் கையில் எடுத்திருக்கோம், அதை நடத்தி காட்டுவோம். இத்தனை காலமா பத்தாண்டு காலமா அதிமுகவினுடைய ஊழலை கோயம்புத்தூர் மக்கள் பார்த்தாங்க. ஸ்மார்ட் சிட்டியிலிருந்து எல்லாத்துலேயும் ஊழலை பார்த்தாங்க. அதையெல்லாம் கையில் எடுத்து தனிப்பட்ட முறையில் ஒரு வேட்பாளராக, ஒரு கட்சியினுடைய தொண்டனாக அதை செய்து காட்டுவது என்னுடைய சங்கல்பம். அது படிப்படியாக அனைத்தையும் செய்து காட்டுவோம். அது மக்களுக்கு தெரியும். annamalai சொன்னா செய்வாருன்னு தெரியும், அதை செஞ்சு காட்டுவோம்.
கோவையில
அடுத்துங்கண்ணா
Sir, second time வந்து
வந்து அதிகமான
madam.
Second டைம் வந்து
வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சதா சொல்லியிருந்தீங்க.
Anna
complete sweep for D M K in M P elections in uh, Tamil Nadu.
madam, yesterday I have given a long press meet, madam. I kindly request you to kindly check it.
I saw that. I saw that, but do you,
I have given a long press meet, the reasons, uh, what is the vote share, what B J P has done vis-a-vis the other party.
no, but how do you plan to reverse this now?
sir, go
Madam, there's no question of reversing. A party first has to attain the vote share. It's a step-by-step process. Overnight, a party cannot claim everything. A party has to enter the double digit first. A party is like a baby. A baby has to first crawl. A baby has to walk. A baby has to run. It's a step-by-step process. Our party is patient. We know at a particular point of time where we need to be. We are exactly where we need to be at this point of time. We know at twenty twenty-six where we want to go. And exactly we will reach in twenty twenty-six where we want to go.
கோவையில் அதிகமான வாக்குகள் வாங்கியிருந்ததா நேற்று நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா சிபிஆர் இதுக்கு முன்னாடி போட்டியிட்டு கோவையில உங்களோட அதிகமான வாக்குகள் வாங்கியிருந்திருக்காரு. அந்த தகவல் முரணான தகவல் அது.
யா யார் வாங்கலைங்க யார் வாங்க? நான் பொய் சொல்ல விரும்பல. அண்ணன் டேட்டாவை செக் பண்ணிட்டு பா பேசணும், அண்ணன் பேசணும்.
இல்ல, எஸ்பி வேலுமணி பேட்டியில ஒரு செய்தியில சொல்லியிருக்காரு.
அது வே வேலுமணி அண்ணன் கொஞ்சம் அவருடைய அரசியல் ஞானத்தை, அவருடைய அரசியல் அறிவை வேலுமணி அண்ணன் கொஞ்சம் திரும்ப சுய பரிசோதனை செஞ்சுக்கணும்.
அவர் செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்காரு.
அதனால் வேலுமணி அண்ணனுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது. தவறான தகவலை ஒரு அதிமுகவினுடைய மூத்த தலைவர் பத்திரிகை நண்பர்கள்ட்ட தவறான தகவலை சொல்லக்கூடாது. அந்த தவறான தகவலை நம்பி பத்திரிகை நண்பர்கள் அந்த கேள்வி என்கிட்ட கேட்கக்கூடாது.
பேசிருக்குது, வாய்ப்பு இருக்குன்னாங்கன்னா நீங்க அதுக்கு ஏற்றுக்கொள்வீர்களா? இணையமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கானா?
சார், கிரவுண்ட்
இப்ப அந்த
வேற ஏதாவது
லெவல்ல ஏன் பிஜேபி இன்னும் வந்து மக்களோட மக்களா போகல அப்படிங்கறதா இந்த ஓட்டு உங்களோட ஓட்டு
இல்லைண்ணா, இதை விட என்னண்ணே போக முடியும்? ஏன் பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் வந்தது பெருசு இல்லையா? அது வந்து ஏற்றம் தானே காட்டுது, இறக்கத்தை காட்டுதா? பன்னெண்டு இடத்துல இரண்டாவது வந்திருக்காங்க, அது ஏற்றம் இல்லையா? கோயம்புத்தூர் பாரி மாதிரி இடத்துல அதிமுகவுடைய கோட்டைன்னு சொன்னதை ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக மூன்று இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கிறாங்க சட்டமன்றத்தில். இது ஏற்றம் இல்லையா? இது மக்களோட மக்களால போனனால தான் அந்த ஓட்டு வந்திருக்கு. இந்த ஓட்டு ஏன் வந்திருக்கு? மக்களோட மக்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் பணி செய்யறனால தான் அந்த ஓட்டு வந்திருக்கு. அடுத்து வெற்றி மூன்று முனை போட்டி இரண்டு முனை போட்டியாக மாறி நாற்பது சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வாக்கு வங்கி அடுத்து வரும். It's step by step process. அது கட்சிக்கும் தெரியும். மக்களுடைய அன்பை சம்பாதிப்பதற்கு இன்னும் உழைச்சிக்கிட்டே இருங்க, கடுமையா உழைங்க.
மின்சாரத்தை நாலு சதவீதம் உயர்த்த போறாங்க, அது Central கவர்மெண்ட்டும் அதுல இன்வால்மெண்ட் இருக்குதுங்கிறாங்க.
என்ன Central கவர்மெண்ட் இன்வால்மெண்ட்? ஜிஓ இஷ்யூ பண்ண சொல்லுங்க. மாநில அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். Central கவர்மெண்ட் எங்க கரண்ட் ஏற்ற சொல்லி எப்ப சொன்னாங்க? அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன். சும்மா உங்க பொய்யை பேசி தெரிஞ்சு எப்ப நான் பதில் சொல்றது?
உங்களுக்கு வாக்களித்த கோவை மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு சரித்திரம் காணாத அளவுக்கு நம்பிக்கை வைத்து வாக்களிச்சிருக்கிறீங்க. ஆளும் கட்சி போட்ட எல்லா இடர்பாடுகளை தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க. ஆளும் கட்சியினுடைய பணபலம் படைபலம், இந்த நம்பிக்கைக்கு எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய உழைப்பு என்பது இரட்டிப்பாக இரட்டிப்பாக கோவை மக்கள், குறிப்பாக அவருடைய வளர்ச்சி, நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய செயல் திட்டங்கள் எல்லாம் கொண்டு வருகின்றோம். இந்த வாக்கு எங்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இருக்கிறது. நாங்கள் சரியான பாதையில் தான் செல்லுகின்றோம் என்று தமிழக மக்கள், கோயம்புத்தூர் மக்கள் அந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள்.